ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவ் மேலே தப்பே இல்லைனாலும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு பின்னாடியே அபி எல்லாருமே போகிறாங்க. ஆனாலும் அங்கே நிற்காம வண்டி போயிடுது. அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளார அடைச்சி வச்சிடுறாங்க. ராகவை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. போராட்டம் பண்ணி அபி என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கே வெளியிலையும் கூட்டியாந்துடுறாங்க. ரெண்டே நிமிஷம் தான் அப்படி சொல்லிட்டு ஓடி போய் ராகவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அவங்க அப்பா அபி எல்லாருமே பேசிட்டு வர வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து எல்லாருமே திட்டி தீக்குறாங்க. ஒன்னால தாண்டி ஒன்னால தாண்டின்னு சுந்தரி தான் திட்டி தீக்குறாங்க. அதுக்கப்புறம் சமாதானம் ஆகுறாங்க. கடவுள்கிட்ட வேண்டாங்க. அபி இருந்துட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சே, என் வீட்டுக்காரரை கண்டிப்பாக நீ தான் காப்பாற்றணும், அவர் இல்லாமல் நான் என்னால் இருக்க முடியலன்னு சொல்லி புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் முரளி அப்படியே பயங்கரமாக ம் இப்படி தாண்டி ஆகணும், நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை விட்டுட்டு போக நினச்சில, இப்போ வரவே மாட்டான், நீ காலத்துக்கு அவன் களிதான் திம்மா, நீ தான் என்னோட இதய ராணி அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அதுக்கப்புறம் சுந்தரிட்டையும் போய் பரவாயில்லத்த நல்லபடியாக ப கங்கணம் கட்டியாச்சு, நீ தான் மாப்பிள்ளை இதெல்லாம் செஞ்சியான்னு சுந்தரி கேட்க, எப்படி இதை கரெக்டாக கண்டுபிடிச்சிய, இந்த மாதிரி விஷயம்லாம் யார் செய்ய போகிறா, ராகவுக்கு வேற யாரும் கெடுதல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இங்கிட்டு புலம்பிட்டு இருக்க இந்த பக்கத்து அபி போயிட்டு வேக வேகமாக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குடி நீ சமைக்கிறேன்னு அனு கேட்க, இல்லை அவர் பாவம், அவருக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, அதுக்கு வீட்டில் சமைச்சு கொண்டு போய் சாப்பிட வைக்கணும், ஹோட்டல் சாப்பாடுலாம் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் மாதிரி வேக வேகமாக சமைச்சு எடுக்க எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அங்கே போகையிலே ஆகாஷ் நானும் வரேன்னு சொல்ல சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் ஹோட்டலுக்கு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போய் கொடுக்க போகிறாங்க. ஆனாலும் அங்கே போலீஸில் இருக்கிறவங்க அதெல்லாம் முடியாது, வெளி சாப்பாடுலாம் கொண்டு வந்து ஏதாவது அவருக்கு ஆயிடுச்சுன்னா எங்கள் மேலே ஒரு பழி வரும்னு அவங்க சொல்ல, ப்ளீஸ் தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன்னு மன்றாடி கேட்குறாங்க. கெஞ்சுறாங்க போலீஸ்கிட்ட. அவருக்கு வந்து உடம்புக்கு முடியாதவர், மாத்திரை போடணும், இந்த சாப்பிட்டா தான் மாத்திரை போட முடியும், வெளி சாப்பாடு உடம்புக்கு ஒத்துக்காது, அவருக்கு உடம்புக்கு ஒரு வித மாதிரி ஆயிரும், அவருக்கு விக்ஸு வந்துடும், தொண்டை வலி வந்துடும் அப்படின்னு அடிக்கிட்டே கெஞ்சுறாங்க, கூத்தாடுறாங்க. என் வீட்டுக்காரர் தப்பு பண்ணாரா பண்ணலங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ அவங்க உடம்பு ஒரு உயிர் போயிடக்கூடாது, அதுக்காகத்தான் கெஞ்சுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மடிப்பிச்சை எந்த கெ கெஞ்சாத குறைய ஏந்தி கேட்குறாங்க. அந்தளவுக்கு அபி பேசுகிறத பார்த்துட்டு அதில் இறக்கப்பட்டு போலீஸ்காரவங்களும் சரி போ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுறாங்க. வெளியில் வந்த கையோட சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தியா, ஏன் வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராகவ் வேணாங்க அப்படிலாம் சொல்லாதீங்க பாஸ், நான் கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு உடம்புக்கு முடியல இல்லை நீங்கள் ஆசை ஆசையாக சாப்பிடுவீங்களா, அதை தான் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாப்பாடை போட்டு நீங்களே ஊட்ட வேணாம் நானே ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லி ராகவ் ஊட்டி விட்டு தண்ணியெல்லாம் முடக்கு முடக்குன்னு சின்ன பிள்ளைக்கு மாதிரி குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குடிச்சதுக்கப்புறம் சாப்பாடுலாம் முடிச்சதுக்கப்புறம் மாத்திரை எடுத்து கொடுக்குறாங்க. அதையும் குடி சாப்பிட்டுக்கிறாங்க. நீ கவலைப்படாமல் போ அபி அப்படிங்கல, என்னால் தானேங்க உங்களுக்கு அப்படின்னு இவங்க சொல்ல, அப்படிலாம் இல்லை எனக்கு நடக்கணும் விதி இருந்திருக்கு விடு அப்படின்னு ராகவ் கேட்க, யார் இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லல, இது எல்லாம் அந்த அன்னைக்கு வந்தானே அவனாக தான் இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்ல, அந்த விவேக் தான் அப்படி பண்ணியிருக்கான், அவன் யார் என் தொழில் எதிரி அப்படின்னு அவங்க சொல்ல, அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வர்றாங்க. நீங்கள் தைரியமாக இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரையில ஆகாஷ்கிட்ட பேசிட்டு வர்றாங்க.
யாராக இருக்கும் அந்த விவேக், அவன் தான் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லல, அந்த விவேக் இன்னொரு ஆளை வச்சு அனுப்பியிருக்கான், நான் எப்படியோ வேணான்னு சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி நடந்துருச்சேன்னு ஆகாஷ் புலம்ப எல்லாத்துக்கும் நான் தானே காரணம் அப்படின்னு அபி நினைக்க, அபி நினச்சிட்டு வந்துட்டு இருக்கையிலே நினைக்கிறாங்க இதுக்கெல்லாம் முரளி தான் காரணமாக இருப்பான். ஏன்னா இப்போ புதுசாக திடீர்னு ஒரு வில்லன் வரமாட்டான், இந்த திருட்டு தாயில தான் ஏதோ பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ராகவ்கிட்ட ராகவ்கிட்ட சொல்லிட்டு விடைபெற்று வர்றாங்க. வந்த வர வழியிலே புலம்பிட்டு வராங்க அபி, எப்படியாவது நம்ம புருஷனை காப்பாற்றணுமே, அவர் அவர் நமக்கு எல்லா இடத்துலையும் உதவியாக இருந்திருக்காரு, இன்றைக்கி அப்பா உயிரோட இருக்க காரணமே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த கையோட என்னம்மா ஆச்சு, என் தம்பிக்கு எப்படி இருக்கான் அப்படின்னு அஞ்சலி கேட்க, நீங்கள் என்ன சொல்லிட்டீங்கல்ல அவர் நல்லா இருக்காரு, நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படிங்கல, எனக்கு சாப்பாடெலாம் வேணாம் அக்கா, அவர் சாப்பிட்டுட்டா இருக்கா, நீங்களும் சாப்பிடணும், வயிற்றுல இருக்க குழந்தை நல்லபடியாக இருக்கணும்ல, நல்லபடியாக பிறக்கணும்ல அப்படின்னு சொல்லி ராகவ் உங்களை சாப்பிட சொன்னார், இல்லைன்னா நான் இப்போயே போயிட்டு ராகவ்கிட்ட சொல்லிடுவேன், உங்களை வந்து திட்டிடுவாங்க அப்படின்னு அபி சொல்ல, உடனே அஞ்சலி இருந்துட்டு பரவாயில்ல என் தம்பி சாப்பிட்டால அவன் நல்லா இருக்கான்ல, அவனுக்காக நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சாப்பிட, அடடா பாச பாச போராட்டத்தை பாடுறா அப்படின்னு அங்கே முரளி பேசிக்கிட்டு இருக்க இப்படியே ஒரு கலைபரமாக போகுது. ஆனால் இருந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டாங்க, என் தங்கச்சி வாழ்க்கையை ஏன் இப்படி நாசமாக்குற கடவுளே, ஏன் முருகா இப்படி பண்ணுற, அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. பத்தாதுக்கு இங்கே ஆகாஷ் வந்துடுறாரு. நீ கவலைப்படாத, எப்படி இருந்தாலும் அபி காப்பாத்திடுவா, அபி அவ்வளோ வந்து தெரியுது, அவள் கண்ணில் தீ பறக்குது, அந்த அளவுக்கு அப்படி ஒரு ஆர்வம் ஆசை வச்சிருக்கிறா புருஷன் மேலே அப்படின்னு சொல்லி அடுக்கிட்டு போகிறாங்க. இங்கே அபி வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது நல்ல வக்கீலாக பார்க்கணும், இந்த முரளி எல்லாம் பாட்டி சொல்கிறாங்க அக்கா சொல்கிறாங்கலாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.